வணக்கம். செல்வகுமாரின் மதுரை, தேனி, இராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 15 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே மதுரை மாவட்ட வடக்கு பகுதியில் தற்பொழுது இடி மின்னலுடன் மழை பொழிவு பொழிந்து வருகிறது. மேலூர், கொட்டாம்பட்டி, உசிலம்பட்டி, அதாவது உசிலம்பட்டி இல்லை, ஆண்டி மன்னிக்கவும், வாடிப்பட்டி மற்றும் சிறுமலை உள்ளிட்ட பகுதிகளிலையும் அந்த இடத்துல அப்படியே தீவிரமாகி கொண்டிருக்கிறது. பெய்ய இருக்கிறது, பெய்ய போகிறது. உருவாகி இருக்கும் இடம் மதுரை மாவட்ட வடக்கு பகுதி. மேலும் சிவகங்கை மாவட்ட எல்லையோர பகுதிகளிலையும் மழை முன்னேறி கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் உருவான மழை மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலையும் திண்டுக்கல் மாவட்ட எல்லையோர பகுதியில் நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. ஒருவேளை இந்த இடத்துல மட்டும் மழைப்பொழிவு பொழிந்துவிட்டு செயலிழந்தாலும் நாளையிலிருந்து தீவிர மழைப்பொழிவு மேற்கண்ட மாவட்டங்களுக்கு இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு நள்ளிரவு கூட புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதிகளுக்கு கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் உறுதி இல்லை. ஆனால் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு, செவ்வாய்க்கிழமை மதியத்துக்கு பிறகு, செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி நாளை மதியத்திற்கு பிறகு தேனி மாவட்டத்தோட கிழக்கு பகுதியில் தொடங்கும் மழை உசிலம்பட்டி, மதுரை, பேரையூர், திருமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மதுரை மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் சிவகங்கை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை நாளைக்கு மாலையில் கொடுக்கும். அதே நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே தென்காசி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே கொடுக்கும் மழை அப்படியே விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதிக்கு வந்து லேசாக மிதமாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஆனால் 16ஆம் தேதி பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் 17ஆம் தேதி தான் தீவிர மழைப்பொழிவாக தெரிகிறது மதுரை உள்ளிட்ட பகுதிகளுக்கு. மதுரை, தேனியை விட மதுரைக்கு கூடுதல் பரப்பிலும், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதியோட மத்திய பகுதி, கிழக்கு பகுதிக்கு கூடுதல் மழைப்பொழிவும் கண்டிப்பாக கொடுக்கும். புதன்கிழமை மாலை 3 மணிக்கே, மதியம் 2:30 மணி 3 மணிக்கே மழை தொடங்கிடும். மதுரை, விருதுநகர், தேனி, தேனியை விட விருதுநகர், மதுரை, மதுரை விருதுநகரை விட ராமநாதபுரம், சிவகங்கை கனமழை காத்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்துக்கு 17ஆம் தேதி மிக கனமழை பொழிவு தெரிகிறது. ராமநாதபுரம் உள்பகுதிக்கும் ராமநாதபுரம் கடலோர பகுதி தொண்டி வரைக்கும் கூட நல்ல மழை பொழிவு இருக்கு. அதாவது 17ஆம் தேதி புதன்கிழமை சிவகங்கை, மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், மேலூர் உள்ளிட்ட பகுதிகள், வாடிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், மேலும் விருதுநகர் மாவட்டத்தோட அருப்புக்கோட்டை, திருச்சுழி மற்றும் கமுதி உள்ளிட்ட பகுதிகள், ராமநாதபுரம் கமுதி உள்ளிட்ட பகுதிகள், கோவில்பட்டி உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதி தொடங்கி விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதி தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது. அறிவிக்கப்பட்ட இந்த மதுரை, தேனி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் 17ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதுலேயும் இந்த மாவட்டங்களே மிகச் சிறப்பான நல்ல ஒரு மிக கனமழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டம் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, விருதுநகர் கிழக்கு, விருதுநகர் மத்திய பகுதி, மதுரை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதி மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரத்தில் கனமழை காத்திருக்கு 17ஆம் தேதி. 17ஆம் தேதி நள்ளிரவு வரை இந்த மழைப்பொழிவு தொடரலாம். ஆனால் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்தில் மட்டும். ஆனால் நல்ல முன்னிரவிலேயே மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் ஓய்ந்துடும். கடலோரத்தில் நள்ளிரவு வரை தொடரலாம். ஆனால் பொழுது விடிந்ததும் மழை விலகிடும். மீண்டும் 18ஆம் தேதி மழை இருக்குது. 18ஆம் தேதியும் நல்ல மழை இருக்குது மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்டத்திற்கும். அதே போல் தேனிக்கும் விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கும் இருக்கும். ஆனால் லேசான மிதமான மழை, சற்று கனமழையாக இருக்கும். ஆனால் கிழக்கே வர வர அது கனமழையாகவும் மிக கனமழையாகவும் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கு கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 17, 18 கொடுக்கும். 19ஆம் தேதி மழை சற்று தீவிரம் குறைந்து விலகி இருந்தாலும் 22ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஆங்காங்கே மழை இருக்கும். 21, 22 ஆங்காங்கே மழை இருக்கும். இருந்தாலும் பெரிய மழை இருக்காது. அக்டோபர் மாதம் 2வது 3வது வாரத்தில் இருந்தால் நல்ல பழுத்த மழை இருக்கும். இந்த 15, 16, 17, 18க்கு பிறகு 19க்கு பிறகுன்னு வச்சுக்கலாம், 19ம் இருக்கும். ஆனால் 20லிருந்து 20, 21 இருக்காது. 22, 23 ஆங்காங்கே இருக்கும். 24, 25, 26 இருக்காது. மாத இறுதியில் மீண்டும் 2-3 நாள் இருக்கும். பிறகு மீண்டும் அக்டோபர் 1, 2, 3 லேசான மிதமான மழை இருக்கும். மீண்டும் அக்டோபர் 4லிருந்து 15 வரைக்கும், 5லிருந்து 15 வரைக்கும் நல்ல ஒரு பலத்த மழைப்பொழிவு தருகிறது. தென்மேற்கு பருவமழை மற்றும் வளிமண்டல சுழற்சி, வெப்பச்சலனம் எல்லாம் இணைந்த மழைப்பொழிவாக அக்டோபர் 5லிருந்து ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய தாழ்வு நிலை பகுதி மண்டலம் போலவே தீவிர நிகழ்வு இரண்டு காரணமாக வளிமண்டல சுழற்சியோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நல்ல மழைப்பொழிவு அக்டோபர் 5லிருந்து 15 வரை 2 நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடர்ச்சியாக ஒரு சில நாட்கள் கனமழையாகவும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுத்து பொழிந்து கொண்டிருக்கும். அப்படியே தலைகீழாக அக்டோபர் 18 தொடங்கக்கூடிய அந்த மழை தீபாவளி நாட்களிலே மிரட்டும் வானிலையுடன் மிதமான மழைப்பொழிவாக இப்படிப்பட்ட தென் மாவட்டங்களில் இருந்து கொண்டிருந்தாலும் வட மாவட்டங்கள் வடகடலோரத்தில் பலத்த மழைப்பொழிவு அக்டோபர் இறுதியில் கொடுக்கும். ஆனால் தென் மாவட்டங்களாகிய குறிப்பிட்ட மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி போன்ற மாவட்டங்களுக்கு நவம்பர், டிசம்பர் மிகச் சிறப்பான மழை இருக்குது. நவம்பரை விட நவம்பர் பிற்பகுதி, டிசம்பர் மிகச் சிறப்பான மழை, டிசம்பர் இறுதி மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவுலாம் கண்டிப்பாக கொடுக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒட்டி, மன்னார் வளைகுடா ஒட்டி நிகழ்வுகள் அமைந்து நிகழ்வுகள் கரை கடந்து மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து தேனி, விருதுநகர் மாவட்டத்துக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை காலத்தில் கொடுப்பதற்கு சாதக சூழல் இருக்கிறது. ஆகவே வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சிறப்பாக, அதாவது சிறுமலை, மூல வைகை ஆறு போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. ஆக திண்டுக்கல் மாவட்ட எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும், அதே போல் தேனி மாவட்ட கேரள எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். சராசரிக்கு கூடுதல் மழை தான் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில். கடலோரம், ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்கெல்லாம் சிறப்பான மழை, நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு வடகிழக்கு பருவமழையில். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒன்று, வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். வானிலை அறிந்து விவசாயம் செய்யணும், திட்டமிட்ட வேளாண்மை செய்யணும். மழைநீர் சேகரிப்பதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். 10% இடங்களில் பண்ணைக்குட்டை போன்றவற்றை அமையுங்கள். 10% இடத்தில் அமையக்கூடிய அந்த பண்ணைக்குட்டை மீதம் இருக்கக்கூடிய 90% விவசாய நிலத்தை பாதுகாக்கும். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். மழைநீரை சேகரியுங்கள். வானிலை அறிக்கை கூட இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.